ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் தொடர்ந்து இந்த ஒரு ஆப்பை மட்டும் மைனூட்டா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா எங்க போனாலும் ஆடு வருது, இதுல வேற பிரியாமணி வேற இதுக்கு ஆடுக்கு வந்திருக்கிறாங்க. என்னதாங்க இந்த அப்ளிகேஷன், என்னதான் டீட்டெயில் கேட்குறாங்க, இவ்வளோ லோனு அவ்வளோ லோனு அப்படின்றாங்களே. இப்போ சமீப காலத்துல இந்த அப்ளிகேஷனை பயங்கரமா நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்களே, என்ன கதை அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட தொடர்ந்து இந்த கேள்வியை முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோவில் இந்த அப்ளிகேஷன் யாரு, இதுல இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கு எவ்வளோ ஸ்டார் ரேட்டிங், இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்க இந்த ஸ்டார் ரேட்டிங்ல எவ்வளவு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, எத்தனை மில்லியன் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, எத்தனை மில்லியன் டவுன்லோட் போயிட்டு இருக்கு, அப்ளிகேஷன் எப்போ பிளே ஸ்டோருக்குள்ள வந்தது, என்ன ஆவணங்களை இவங்க கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி இவங்க கொடுத்துருக்கிறத பிளே ஸ்டோர்லயே போயிட்டு நாம பார்க்க போகிறோம். அதாவது ரிவ்யூ பண்ண போகிறோம். இது ஒரு ரிவ்யூ வீடியோ. இதுல நீங்க லோன் எடுக்கணும் அப்படின்றது என்னுடைய நோக்கம் கிடையாது. லோன் எடுப்பதும் எடுக்காமல் இருப்பதும் அவர்கள் அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, லோன் எடுக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்க சரி பார்த்துக்கணும். நல்லவங்களான்னு பார்த்துக்கணும், வட்டி கம்மியா இருக்கான்னு பார்த்துக்கணும், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்த்துக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்துக்கணும். அதே போல இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இருந்து நம்ம உள்ள போனாலும் நமக்கு லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். கிரெடிட் ப்ரொஃபைலுக்கு தகுந்த மாதிரி நமக்கு லோன் இவங்க அப்ரூவ் பண்ணுவாங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, ஓகேங்க. ஓகே, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அப்ளிகேஷனுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பெயரும் ரிவ்யூக்காக மட்டும், TrueBalance அப்படின்ற அப்ளிகேஷன். TrueBalance அப்படின்ற அப்ளிகேஷன் அடிக்கடி பிரியாமணி வராங்க. சில நேரங்கள்ல ஏஐ கூட வருது. எங்கேயாவது பஞ்சராகி ஒரு வண்டி நின்றுட்டு இருக்குது, உடனே ஆப்பை எடுங்க, இன்ஸ்டால் பண்ணுங்க, காசு வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. சரி, ஓகே. அதாவது இந்த உடனடியா லோன் கிடைக்கிறது அப்படின்ற கான்செப்டே இங்க கிடையாதுங்க. நீங்க ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் கஸ்டமரா இருந்தீங்கன்னா அப்ப வேணா உடனடியாக கிடைக்கும். எனக்கு இந்த ரிங்ல கிடைச்சது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துட்டு கிடைக்கும். ஆனா இந்த மாதிரி புதுசா ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி உடனே லோன் எடுக்கிற கான்செப்ட் கிடையாது. நீங்க எப்படி வந்துட்டு ஜிபே ஓபன் பண்ணி அதுல ஒரு பணம் அனுப்புறீங்களே, அந்த மாதிரி யாராவது ஒப்பிட்டு சொல்றாங்களா? சொல்ல மாட்டாங்க. அது உடனடி கடன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இப்ப ஜிபே மாதிரி நீங்க வந்துட்டு எங்க அப்ளிகேஷன் யூஸ் பண்ணலாம், உடனடியாக நீங்க எப்படி ஸ்கேன் பண்ணி பணம் அனுப்புறீங்க, அந்த மாதிரி நீங்க உடனடியா லோன் எங்கள்கிட்ட வந்து வாங்கலாம் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. பட் அது சாத்தியம் கிடையாது. ஆனா இவங்க சொல்றது என்னன்னா, பஞ்சரான இடத்துல இருந்து இவங்க போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து டக்குன்னு அப்லோட் பண்ணி டக்குன்னு லோன் கிடையாம சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மா ஆடுக்காக இவங்க விடக்கூடிய கதை. சரி, ஓகேங்க. அதாவது இந்த application four point four star அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ டூ மில்லியனுக்கான ரிவ்யூ அப்படின்றது இதுக்கு நடந்திருக்குது. அப்ளிகேஷன் சைஸ் முப்பத்தி ஏழு எம்பி வந்துட்டு இருக்குங்க. அண்ட் இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐம்பது மில்லியன் டவுன்லோடு அப்படின்றது போயிட்டு இருக்குது. அதாவது ஒரு மில்லியன்னா பத்து லட்சம், அப்போ ஐம்பது மில்லியன்னா பா வேற லெவல். ஸோ லாஸ்ட் டைம் கணக்கு மாற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஐம்பது மில்லியன்னா எங்கே இருக்குது பார்த்துக்கோங்களேன். ஐம்பது மில்லியன் வேற லெவல். ஓகேங்க, ட்ரூ பேலன்ஸ் பேலன்ஸ் ஹீரோ அப்படின்றது அஃபிஷியல் நேமாக இவங்க கொடுத்துருக்காங்க. அண்ட் அபவுட் ஆப்ஷனில் நம்ம போய் பார்க்கும்பொழுது இந்த அப்ளிகேஷன் பர்சனல் லோனு கொடுக்குறாங்களாம். அதே போல் வேலட் இதுலேயே இருக்குது, யூபிஐ பேமெண்ட்டை நீங்கள் இதன் மூலியமாக அனுப்பிக்கலாம். ஸோ அப்படின்றத வந்துட்டு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு அப்ளிகேஷன் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரிலாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்களும் இதில் இருக்கிற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. யூபிஐ மூலியமா சிம்பிளாக நீங்கள் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும், குயிக்காக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும் யூபிஐ. ஸோ நீங்கள் வந்துட்டு ரீசார்ஜ் அப்படின்றது பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி நிறையா விஷயங்கள் இவங்க InCredit, True Credit, Grow Money, Vividtree, so Northern, Axio, so இந்த மாதிரி கம்பெனி கூட இவங்க லிங்க் அப்படின்றது வச்சிருக்கிறாங்க. அதையும் வந்துட்டு இந்த இடத்துல ஒப்பிட்டிருக்காங்க. நீங்கள் போய் பார்த்தாலும் இது அவைலபிளாக இருக்கும். நீங்களும் ஒரு லோன் எடுக்கக்குள்ள இதெல்லாம் செக் பண்ணி பார்க்கணும். அண்ட் அதே போல் இதில் கான்டாக்ட் பண்ணுறதுக்கான மெயில் ஐடி அண்ட் இவங்களுடைய ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ் அட்ரஸ் அப்படின்றது இதில் இவங்க கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்க, TrueBalance privacy policy note terms and condition apply. அதாவது பிரைவசி பாலிசி ட்ரூ பேலன்ஸ், அதாவது customer high secure and encrypted system system for customer datas அப்படின்னு சொல்லிட்டு privacy policy TrueBalance privacy policy note terms and condition apply அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க பாருங்க. எல்லாமே அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்ளைன்னு லாஸ்ட்டாக நீங்கள் போய் ஆப்பில் போய் பாருங்க, லாஸ்ட்டாக கீழே பார்க்கும்போது அதில் இருக்கும். ஸோ அந்த இதை வந்துட்டு பார்த்துக்கோங்க, படித்து பார்த்துக்கோங்க, அவங்களே சொல்கிறாங்க. சரி, ஓகே. அடுத்தது இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினேழு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு தலைவர் வந்து பல வருடம் பழைய அப்ளிகேஷன் தான். ரெண்டாயிரத்தி பதினாலு இவங்க பிளே ஸ்டோருக்குள்ளே குதிக்கிறாங்க. ஸோ இப்போ ஸ்டில் now ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தேழு நவம்பர் வரைக்கும் இவங்க பிளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கிறாங்க. ஓகே, கரண்ட் அப்டேட் அப்படின்றதும் இதில் இருக்குது. ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ நான் அடிக்கடி சொல்லக்கூடியது இதுதான். எந்த அப்ளிகேஷன் தான் ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ, இதுக்கு முன்னாடி அந்த கஸ்டமர் அதில் லோன் எடுத்திருக்காங்க, அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் நம்ம ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ ஃபில்டர் பண்ணி பார்க்கும்பொழுது அதில் ஃபில்டர் சிங்கிள் ஸ்டாரை பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, ஓகே இப்போ தெரியும், இங்கே சிங்கிள் ஸ்டார்லாம் ஃபில்டரில் இருக்கு இல்லைங்களா, இந்த இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்தது இந்த இடத்துல பாருங்கள், சிங்கிள் ஸ்டார் செலக்ட் பண்ணிட்டாலும் இங்கே credit score, loan app, interest, so processing fees இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணும்பொழுது இந்த இடத்துல வரும் பாருங்க, சிங்கிள் ஸ்டாரில் வருது பார்த்தீங்களா. சிங்கிள் ஸ்டாரில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் அதிகமாக வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி நிறையா விஷயங்கள் அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அதே போல் நீங்கள் இதெல்லாம் ஃபில்டர் பண்ணி பார்க்கலன்னா சிங்கிள் ஸ்டார் ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் நீங்கள் பார்க்கக்கூடியதுன்னா நியூவஸ்ட் அப்படின்றது இருக்கீங்க, மோஸ்ட் ரெலவெண்ட் அப்படின்றது பார்த்தீங்களா. இந்த இடத்துல இந்த மோஸ்ட் ரெலவெண்ட் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நியூவஸ்ட் லேட்டஸ்ட் வெர்ஷன் அப்படின்றது இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ரீசென்ட்லி அப்படின்றது இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு அப்ளை கொடுத்தீங்கன்னா ஸோ இப்போ என்ன மாதிரி ரிவ்யூ வந்திருக்கு அப்படின்றது. ஸோ ரிவ்யூ பாருங்க, இங்கே பாருங்க, சிங்கிள் ஸ்டார்ல குட்டுன்னுலாம் போட்டு வச்சிருக்கிறாரு ஒருத்தர், அது எதுக்காக தெரியல. இப்போ நீங்க போய் பார்க்கும் பொழுது தெளிவா என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத ரொம்ப எளிமையா பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்க முடியும்.
ஸோ இப்படி தான் ஒரு அப்ளிகேஷன் என்ன மாதிரி அவங்க எப்படி லோன் கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றத நம்ம ஃபில்டர் பண்ணி பார்க்குறோம் இல்லைங்களா, அதே சேம் கான்செப்ட் தான். ஸோ சிங்கிள் ஸ்டாரில் போய் பார்க்கணும். சிங்கிள் ஸ்டார்லாம் அவங்க டீட்டெயில் ப்ளஸ் அண்ட் மைனஸ் எல்லாமே சிங்கிள் ஸ்டார்லாம் அவங்களுக்கு இருக்கும். நீங்கள் அதை பார்த்தாலே ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஃபைவ் ஸ்டாரையும் போய் பார்க்கலாம், இவங்க என்ன மாதிரி லோன் கொடுத்துருக்காங்க, எப்படி லோன் கொடுத்துருக்காங்க, என்ன சூழ்நிலையில ஒருத்தர் லோன் வாங்கியிருக்காரு, என்னென்ன டாக்குமெண்ட் வச்சு இவங்க லோன் கொடுத்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப எலபரேட்டாக தெளிவாக ஃபைவ் ஸ்டார் அப்படின்றதுல வந்து கொடுப்பாங்க. நம்ம லோன் டீட்டெயிலாம் பார்க்கல. ஸோ லோன் டீட்டெயில் அப்படின்றத இதில் ஒரு பார்வை இப்போ பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இவங்க டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் அவைலபிளாக தாங்க இருக்கும். எங்கள்கிட்ட வந்து லோன் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்கும். அதிகபட்சமாக நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோன் தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே போல் எங்கள்கிட்ட நிறைய பார்ட்னர் இருக்காங்க, என்பிஎஃப்சி பார்ட்னர் இருக்காங்க. இதில் ஆறுல இருந்து நாற்பத்தெட்டு மாதம் வரைக்கும் டென்யூ டேட்ல நாங்கள் லோன் அப்படின்றத ப்ரொசீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் டேரெக்டாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே போல் டாக்குமெண்ட் டீட்டெயில் அப்படின்றது இவங்க கொடுக்கல. இங்கே வந்துட்டு கேஒசி டாக்குமெண்ட் அப்படின்றது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. மைக்ரோ அதாவது ஒவ்வொரு டீட்டெயில் ஆக்சஸ் பண்றாங்க, ஆப் பர்மிஷன்லாம் கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா, இங்கே எவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆப் பர்மிஷன் கேட்கும் பொழுது அதில் எதுக்காக உங்கள்கிட்ட வந்து லொக்கேஷன் ஆக்சஸ் கேட்குறோம் அப்படின்னா, நீங்கள் எந்த இடத்துல இருந்து இந்த லோன் எடுக்கிறீங்க, என்ன ஒரு நீங்கள் கொடுக்குற கேஒய்சிக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கா அப்படின்றதால வெரிஃபை பண்ணுறதுக்காக அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இல்லை வீடியோ கேஒய்சி வேற இருக்கு போல. ஸோ டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது வந்து இதில் சொல்லியிருக்காங்க. அண்ட் டாக்குமெண்டேஷன் பேசிக் கேஒய்சி அதுக்கப்புறம் இது மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சிபில் ஸ்கோர் இவ்வளோ, இல்லை டாக்குமெண்ட் இந்த டாக்குமெண்ட் சேலரி ஸ்லிப் தேவையில்ல, இந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லல. அவங்க ஒரே வார்த்தை இந்த இடத்துல சொல்லிட்டாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் அப்படின்றது உங்களுக்கு based on your credit profile அப்படின்றத சொல்லிட்டாங்க. கிரெடிட் ப்ரொஃபைல் ரிஸ்க்கை பொறுத்து தான் நாங்கள் உங்களுக்கு எல்லாமே கொடுப்போம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. டாக்குமெண்டேஷன் அப்படின்றது இங்கே கொடுக்கல, நான் பார்த்த வரைக்கும் இதில் எதுவுமே இல்லை. ஓகே கைஸ், ஜென்ரலாக ஒரு லோன் அப்ளிகேஷன் அப்படின்றது Aadhaar card, PAN card, bank statement இதெல்லாம் வந்துட்டு கேட்பாங்க. இன்கம் ப்ரூஃப், அதாவது ஒரு வருமான ப்ரூஃப் அப்படின்றது எல்லாமே வந்துட்டு கேட்பாங்க. கம்பல்சரி இதெல்லாம் வச்சு தான் அவங்க லோன் அப்படின்றது வந்துட்டு ப்ரொசீட் பண்ணுவாங்க. அதே சமயம் இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போனாலும் இவங்க கேட்கக்கூடிய விஷயங்கள் உங்கள்கிட்ட இருந்தாலும் இதுல முக்கியமா உங்களுக்கு வந்துட்டு credit history, credit profile, so இதெல்லாம் பொறுத்து உங்களுடைய வந்து பிஹேவியர் ஃபினான்ஷியல் எப்படி இருக்கு, நீங்க எப்படி பணம் கட்டுறீங்க, நீங்க என்ன கம்பெனியில் வேலை செய்றீங்க, இதெல்லாம் பொறுத்து மாறும். லோன் கிடைக்கலாம், கிடைக்காமலே போகலாம். ஸோ டூ இன் ஒன் தான். ஸோ ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இவங்க கேட்கறத வச்சுக்கிட்டு உள்ள போகும்போது வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். ஆனால் ரிஜெக்ட்டுக்கும் இங்கே வாய்ப்புகள் இருக்கு. Because ஒரு சின்ன நெட்வொர்க் இஷ்யூனால கூட லோன் ரிஜெக்ட் ஆகும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ எல்லாத்துக்கும் தயாராகிக்கோங்க. ஸோ வேற ஏதாவது கேள்விகள் இருக்கும், இந்த ஆப்பை பற்றி கேள்விகள் இருக்கும், அது இருந்துன்னா கீழே மறக்காம வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க ஒரு இன்ஃபர்மேஷனாக எடுத்துக்கிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது உங்களுடைய சுய பரிசோதனை உள்ள இறக்குங்க. Because financial இதெல்லாம் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றதுனால வீடியோ இன்ட்ரோலையும் ஒரு டிஸ்கிளைமர், அவுட்ரோலையும் ஒரு டிஸ்கிளைமர் அப்படின்றது நான் கொடுத்துருக்கேன். மறக்காம அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதனால தான் அப்ளிகேஷனும் அவங்க சொல்றாங்க, please read our terms and condition privacy policy அப்படின்றத அவங்களே வந்துட்டு அவங்களுடைய அஃபிஷியல்லையும் கொடுத்து வச்சிருக்காங்க.
ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்து வேற எந்த அப்ளிகேஷன், வேற எந்த கண்டென்ட்டை பற்றி பேசலான்றதை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். வாட்ச் வாட்ச் ஹெல்மெட் ஹெல்மெட் வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, E money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.